ருத்ராட்சம் நம் வீடுகளில் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அந்த ருத்ராட்சம் நமக்கு கிடைக்கிறதே பார்த்திங்கன்னா பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணும். எல்லாருக்கும் அவ்வளோ லேசில் ருத்ராட்சம் கிடைச்சிடாது. அது கிடைச்சி நம்ம பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுன்னா நம்ம தான் பாக்கியசாலின்னே சொல்லலாம். ருத்ராட்சம் நம் வீடுகளில் வைத்து பூஜை பண்ணிட்டு வரும்போது நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையிலும் நம்ம வீட்லேயும் எப்பவும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு மன அமைதியோடும் சந்தோஷத்தோடும் காணப்படுவாங்க. சிவபெருமானின் அம்சமாக சொல்லக்கூடிய இந்த ருத்ராட்சம் நம்ம வீடுகளில் வச்சு பூஜை பண்ணுறதுனால நம்ம எந்த ஒரு சுப காரியங்கள் செய்யணும்னு நினச்சி நம்ம தொடங்கினாலும் அந்த காரியங்கள் முடியும் வரைக்கும் எந்தவித தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடந்து முடியும். நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடியவங்களாம் எப்பவும் ஒரு மன அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பாங்க. ருத்ராட்சம் வைத்து பூஜை பண்ணக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்தவித தீய சக்திகளுமே நெருங்காது. செய்வினை போன்ற தீய சக்திகள்லாம் நெருங்காமல் காத்து நிற்கும்.